திருவள்ளூரில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும், அரசாணை எண் 243ஐ ரத்து செய்ய வேண்டும், 21 மாத ஊதிய நிலுவைத் தொகை உடனே வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும், உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தினை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகளிலும் பல்வேறு அரசு துறைகளிலும் தனியார் முகமை மூலம் பணியாளர்களை நியமனம் செய்வதை உடனடியாக தடை செய்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உண்ணாவிரதம் இருந்த இடத்திலே வந்து உறுதி கொடுத்தவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். 100 நாள் வேலைக்கு இன்று ஆசிரியர் பணி ஓய்வு பெற்ற பிறகு செல்கிறார், அரசு ஊழியர் பணி ஓய்வு பெற்ற பிறகு செல்கிறார் என்ற விஷயத்தை சொல்லும் பொழுது முதல்வர் ஆச்சரியமாக பார்த்தார். 100 நாள் வேலைக்கு கூட போறாங்க, இப்ப 100 நாள் வேலையும் கை போச்சு.
இன மொழி பேதம் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒரே வர்க்கம்.
தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரில் ஜாக்டோ ஜியோ என்கின்ற பிரதான அமைப்பு இன்று பேரணிகளாக நாங்கள் அறிவித்து காவல்துறையினுடைய அழுத்தத்தின் காரணமாக தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களில் இன்று பேரணி நடத்தப்பட்டிருக்கிறது. திருவள்ளூரிலும் அதற்கான நடைமுறையில் வரும் பொழுது அங்கே பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டு இன்று ஆர்ப்பாட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்று பல இடங்களில் ஆர்ப்பாட்டத்திற்கான மாற்றத்தை காவல்துறையின் மூலமாக அரசு ஏற்படுத்தியிருப்பதை முதற்கட்டமாக ஜாக்டோ ஜியோ இன்று கண்டனத்தையும் எச்சரிக்கையும் அவர்களுக்கு நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த போராட்ட வீச்சை அதிகரிக்கும் விதமாக இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலத்தில் இருந்தால் ஜாக்டோ ஜியோ தன்னுடைய பழைய நிலையிலே வீரியம் கொள்வதற்கு அரசே காரணமாக இருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். எனவே தமிழ்நாட்டில் தற்போது சட்டமன்ற நிகழ்வு நடந்து கொண்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எங்களுடைய போராட்ட களத்திற்கே வந்து பழைய பென்ஷனை நான் தருகிறேன் என்று வாக்குறுதியை அளித்து விட்டு சென்றவர். எனவேதான் இன்று நாங்கள் அந்த கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது பேச்சுவார்த்தையில் கூட பழைய பென்ஷனை தருவதற்கான முகாந்தாரங்கள் அந்த குழுவுடைய அறிக்கையை விரைந்து பெற்று நான் அறிவிக்கின்றேன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். எனவேதான் சட்டமன்ற நிகழ்வில் கவனம் இருக்கிற வகையில தமிழ்நாடு முழுக்க இன்று லட்சத்துக்கும் மேலான ஆசிரியர் அரசூழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தையும் பேரணியும் கண்டன பேரணிகளும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வாழ்வாதார நிகழ்வான பழைய பென்ஷனை நீங்கள் அளித்திட வேண்டும், சிபிஎஸ் ரத்து செய்திட வேண்டும், எங்களுடைய ஈட்டிய விடுப்பை மீட்டெடுத்து நீங்கள் அறிவிக்க வேண்டும். 1/4/26 என்று அறிவித்தது பெருத்த ஏமாற்றத்தையும் ஆசிரியர் அரசு ஊழியரிடத்திலே கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நீங்கள் 1/4 கிட்டத்தட்ட இந்த 25 நாங்கள் பெரும் வகையிலே நீங்கள் அறிவிக்க வேண்டும், அதை முன்தேதியிட்டு எங்களுக்கு பணப்பலனை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை 1/4/25 முதல் என்கின்ற ஆணையை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று ஊரகத்துறையிலும் சத்துணவு, நூலகத்துறை, ஊர்ப்புற நூலகர்கள், MRP செவிலியர்கள் இவர்களுக்கெல்லாம் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இடைநிலை ஆசிரியர், முதுநிலை ஆசிரியர், அனைத்து நிலை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோருக்கு ஊதிய முரண்பாடை நீக்கப்பட வேண்டும். காலி பணியிடங்கள் ஊரக வளர்ச்சி துறையில் மட்டுமல்ல, தாலுகா ஆபீஸ்லயும் இன்று அரசு பள்ளிகள் எல்லாம் கிட்டத்தட்ட பணி ஓய்வு செய்கின்ற அந்த இடமெல்லாம் காலி பணியிடங்களாக இருக்கிறது. தற்காலிக ஆசிரியரும் பகுதி நேர ஆசிரியரும் போட்டு நிரப்பி கல்வியை ஏமாற்றக்கூடாது. எனவே நிரந்தர பணியிடத்தை வழங்கிட வேண்டும், நிரந்தர காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும். குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நாங்கள் இந்த 10 அம்ச கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். 10 அம்ச கோரிக்கையில் ஒரு அம்சம் கூட நிறைவேறல. 21 மாத நிலுவை பணம் என்ற நிலைப்பாடு, அந்த கோரிக்கையை மறதி ஆயிடுச்சு. அப்ப இதன் காரணமாக ஆசிரியர் அரசு ஊழியரிடத்துல மோதல் போக்கை ஏற்படுத்துகின்ற வகையில ஒவ்வொரு துறை வாரியாக நெருக்கடிகளை கொடுக்கின்ற அரசாணை, குறிப்பா கல்வித்துறையில 243 அரசாணை தொடக்க கல்வித்துறையில் அந்த நெருக்கடியை கொடுத்து இன்னைக்கு அதை பொது மாறுதில்ல மாநில நிலையில வைத்திருக்கின்ற நிலைப்பாடை கண்டித்து நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கையின் அடிப்படையில் மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவித்திட வேண்டும், ஈட்டிய விடுப்பை மீட்டெடுத்து அறிவித்திட வேண்டும். ஊதிய முரண்பாடுகளை இடைநிலை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஊதிய முரண்பாடை நீக்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்னெடுத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அழைத்து பேசி கோரிக்கை நிறைவேற்றுவார். இன்று தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் பரிசீலனையில் உள்ளது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதுதான் அது பாஸ் ஆகும்? பாஸ் ஆகிற நேரத்திலாவது அது பாஸ் பண்ணி தர வேண்டாமா என்ற கேள்வியை ஊடக வாயிலாக நான் தெரிவிக்கின்றேன். எனவே மிக விரைவில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அவர் அறிவிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருகின்ற மே மாதத்தில் 24ஆம் தேதி மாவட்ட அளவில் ஒரு ஆயத்த கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த ஆயத்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வாக வேலைநிறுத்த போராட்டங்கள், அடையாள வேலைநிறுத்தங்கள் இதெல்லாம் நடக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த விதத்தில் போராட்டத்தை வீரியத்தை அதிகப்படுத்துவதா அல்லது நிறுத்துவதா என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.